அறிவுக்கே சம்பந்தம் இல்லாத, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத, சியர்ஸ் கேர்ள்ஸ்ங்கிற பேர்ல ஆபாசத்தை தூண்டுற எந்த ஒரு விஷயத்தை நம்மளால ஏத்துக்க முடியாது. நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க, 4 கேள்விக்கு பதில் சொல்லாத வரைக்கும் அங்கே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு. அப்புறம் ஒரு பெரிய பொய்யை இந்த உலகமே நம்பிட்டு இருக்கு, கிரிக்கெட் விளையாண்டா ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு. இதுல சியர்ஸ் கேர்ள்ஸ்ங்கிற பேர்ல ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் தான் காட்டுறாங்க. இதுவே ஒருத்தனை பான் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு மோட்டிவா இருக்கலாம்ல. ஒரு விஷயம் மனுஷனுக்கு பிரயோஜனம் தரும், அதை கொண்டு அவனுக்கு ஹெல்த் கிடைக்கும் அப்படின்னா அதை வேணான்னு சொல்ல மாட்டோம், தப்பும் கிடையாது. பட் அறிவுக்கே சம்பந்தம் இல்லாத, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத, சியர்ஸ் கேர்ள்ஸ்ங்கிற பேர்ல ஆபாசத்தை தூண்டுற எந்த ஒரு விஷயத்தை நம்மளால ஏத்துக்க முடியாது. இப்ப நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் நான் எதை பத்தி பேச போறேன். ஆமாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச கிரிக்கெட்டை பத்தி தான் பேச போறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டு எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? நாம விளையாட்டுக்கு இங்கிலீஷ்ல ஸ்போர்ட்ஸ்னு படிச்சிருப்போம். அந்த ஸ்போர்ட்ஸ்ங்கிற வார்த்தையை ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில போய் தேடி பார்த்தா நாட் சீரியஸ்னு போட்டிருக்கு, அதாவது முக்கியத்துவம் இல்லாதது அப்படின்னு. இது என்னடா ஃபேன்ஸுக்கு வந்த சோதனை? ஸ்போர்ட்ஸ் சொன்னாலும் இங்க கோடி ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுவும் கிரிக்கெட்னா சொல்லவே வேணாம். பட் இஸ்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு தடவை அபிசீனியா மக்கள் ஈட்டியால விளையாடிட்டு இருக்காங்க. நாம சொல்றோமா இல்லையா ஜாவலின் த்ரோ அப்படின்னு, அந்த விளையாட்டை விளையாடிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் போய் தடுத்தாங்க. ஆனா நபிசுல்லாசம் அவங்களை தடுக்காதீங்க, விட்டுருங்கன்னு சொன்னாங்க. சோ இஸ்லாம் எப்பவுமே ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க தான். அப்புறம் இந்த கிரிக்கெட்டுங்கிறது இங்கிலாந்துல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. எப்படின்னா, இங்கிலாந்துல குளிர் காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, உடம்பு சூடாக்குறதுக்காக வேண்டி ஒருத்தவர் ஒரு பொருளை தூக்கி போடுவாரு, இன்னொரு அதை தட்டி விடுவாரு. அப்புறம் இதுவே தான் இப்போ கிரிக்கெட்டா மாறி இருக்கு. இங்க விஷயமே என்னன்னா, அவங்க குளிர் காலத்துல விளையாடின விளையாட்டை இப்ப நம்ம வயல்ல தான் விளையாடிட்டு இருக்கோம். அதாவது பிரிட்டிஷ்காரங்க வேணாமா, அவங்க கொண்டு வந்த சிஸ்டம் வேணாம், பட் அவங்க கொண்டு வந்த விளையாட்டு மட்டும் வேணுமா என்னமோ. அப்புறம் இந்த கிரிக்கெட்னால யாருக்கு என்ன லாபம்? இந்த கிரிக்கெட்டை நடத்துறது பிசிசிஐ கிளப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வாரியத்துக்கு வரக்கூடிய வருமானம் மட்டும் பல்லாயிரம் கோடி. இதுல விளையாடுற பிளேயர்ஸ் எல்லாம் பல நூறு கோடிகளுக்கு ஏலத்தில் எடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு கொடுக்கிற பணத்தை ஒரு ஸ்டேட்டோட பட்ஜெட்டே போட்டுடலாம். உலகத்திலேயே அதிகமா கிரிக்கெட் பாக்குற நாடு இந்தியா தான். ஆனா இந்தியாவுக்கும் எந்த பிரயோஜனம் இல்ல, இந்தியாவுடைய மக்களுக்கும் எந்த பிரயோஜனம் இல்ல. இதனால 1% கூட நாடு வளர்ச்சி அடைய போறது கிடையாது. ஒட்டுமொத்த வருமானமும் ஒரு தனி வாரியத்துக்கு தான் போகுது. சரி, இந்த கிரிக்கெட்டை பாக்குறதுனால நமக்கு என்ன லாபம் இருக்கு? ஃபர்ஸ்ட் டோட்டலாவே மணி வேஸ்ட். இந்த மேட்சை பாக்குறதுக்கு டிக்கெட் ரேட்லாம் ஆயிரக்கணக்கில் வச்சிருக்காங்க. இது இல்லாம ஆன்லைன்ல பணம் கட்டி பாக்குறவங்க பல பேரு. அதாவது நம்ம மக்கள் தேவையான பொருளை பணம் கொடுத்து வாங்குறதுக்கே 1000 தடவை யோசிப்பாங்க. ஆனா ஆயிரக்கணக்கில் காசை கொடுத்து டிக்கெட் வாங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன் நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க, 4 கேள்விக்கு பதில் சொல்லாத வரைக்கும் அங்கிலேன்னு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு. அதுல ஒரு கேள்விதான், உனக்கு கொடுத்த பணத்தை நீ எப்படி செலவு செஞ்ச அப்படின்னு. அப்புறம் ரெண்டாவது விஷயம், இந்த IPL மாதிரியான மேட்ச் நடத்துற டைமை பார்த்தா பெரும்பாலும் நைட்ல தான் நடத்துறாங்க. அதுவும் தொடர்ந்து பல வருஷமா ரமதான் மாசத்துல தான் இந்த மேட்சை நடத்துறாங்க. இதுவே முஸ்லிம்களுக்கு செய்யற பெரிய சூழ்ச்சி.
ஏன் ரமதான் மாசத்துல கூட தொழுக வராம மேட்ச் பாக்குறவங்க எத்தனையோ முஸ்லிம்கள் இருக்காங்க. சில பேர்லாம் பள்ளிக்கு வந்தாலும் அங்கேயே வந்து ஸ்கோர் தான் பாக்குறாங்க. இந்த தொழுகையை பத்தி நபிஸ்லாசம் சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமை நாள்ல முதல் முதல்ல கேட்கப்படுற கேள்வி தொழுகையை பத்தி தான். இந்த கேள்விக்கு சரியா பதில் சொன்னாதான் அடுத்தடுத்த கேள்வி ஈஸியா இருக்கும்னு நபிசாசம் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எத்தனையோ பேரு இந்த சாதாரண இந்த கிரிக்கெட்டுக்காக வேண்டி தொழுகை விட்டுட்டு இருக்கோம், அதுவும் ரமதான் மாசத்துல கூட. அப்புறம் ஒரு பெரிய பொய்யை இந்த உலகமே நம்பிட்டு இருக்கு, கிரிக்கெட் விளையாடினா ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு. நைட்டு ஃபுல்லா குளிர்ல உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு விளையாடுறதா ஹெல்த் போல. ஹெல்த்னு சொன்னா ஏன் unfit, cramp, injury, back pain, shoulder operation, ஏன் எத்தனையோ பிளேயர்ஸ் ரீசெண்டா ஆபரேஷன் பண்ணாங்கன்னு நம்ம கேள்விப்படலையா? இந்த மாதிரி வார்த்தையே இந்த பிளேயர்ஸ்க்காக கொண்டு வந்ததுதான். ஏன் அல்லாவே சொல்லுவான், உங்க கையாலேயே உங்களை நீங்க அழிச்சிக்காதீங்க அப்படின்னு. இப்படி ஒரு பைசாக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த கிரிக்கெட்டை பாக்குறதுனால நமக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்புறம் கடைசியா நான் கிரிக்கெட் பார்க்கவா வேணாவான்னு கேட்டா, ஸ்போர்ட்ஸை பாக்குறது பிரச்சனையே இல்லை, தாராளமா பார்க்கலாம். பட் இங்க என்ன பிரச்சனைனா, இவங்க மேட்சை மட்டும் காட்டினா பரவாயில்ல, இதுல சியர்ஸ் கேர்ள்ஸ்ங்கிற பேர்ல ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் தான் காட்டுறாங்க. இதுவே ஒருத்தனை பான் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு மோட்டிவா இருக்கலாம்ல. இது மட்டுமா, மேட்ச்ல சினிமா சாங்ஸை போடுறது, மியூசிக், இதுல இடையில வர அத்தனை ஆடும் கேம்பிளிங்கை பத்தி தான். ஏன் நபிஸ்லாஸ்மே சொன்னாங்க, அந்நிய பெண்களை பார்ப்பது கண்களால விபச்சாரம் செஞ்ச மாதிரின்னு சொன்னாங்க. எல்லாமே சொல்லுவான், அந்நிய பெண்களுக்கு முன்னால உங்க பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்க அப்படின்னு. இப்படி ஒருத்தன் மேட்சை பார்க்கலான்னு மட்டும் வந்தா கூட அவனை பாவம் செய்யாம இருக்க விடாது இந்த cricket. What bro, it's very wrong ப்ரோன்னு சொன்னா எல்லாம் கரெக்டு தான் ப்ரோ. நீங்களே பாருங்க, விளையாடுற பிளேயர்ஸ் டெவலப் ஆயிட்டே தான் போறாங்க. ஆனா அந்த விளையாட்டை பாக்குற நாம அதே இடத்துல தான் இருக்கோம். இதுல மஞ்சள் டிஷர்ட் தான் பெருசு, ப்ளூ டிஷர்ட் தான் பெருசுன்னு சண்டை வேற. ப்ரோ, ஸ்போர்ட்ஸ ஸ்போர்ட்ஸா பாருங்கன்னு சொன்னா பார்க்கலாம். பட் நான் சொன்ன எந்த பாவமான விஷயம் இருக்கக்கூடாது. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு காலத்துல நானும் கிரிக்கெட்னா உயிரா தான் கிடந்தேன். அப்புறம் அது ஒரு மண்ணாங்கட்டிக்கு லாய்க்கலன்னு புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டேன். ஸோ நீங்களும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்றது தான் நல்லது. அப்புறம் கடைசியா ஒரு வார்த்தை, உங்க லைஃப் சக்சஸ்க்கான வழியை தேடுங்க.